தினமும் நம்ம வீட்டில் போடக்கூடிய டீயை நல்ல டேஸ்ட்டாக வித்தியாசமான முறையில் எப்படி போடுறது, எந்த டீ தூளாக இருந்தாலும் டீயை மட்டும் இந்த பக்குவத்தில் செய்து பாருங்கள். டீயோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அப்படியே ஒரு பெரிய ஹோட்டலில் போயிட்டு டீ குடிச்சிங்கன்னா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி சுவையில் ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. Tea போடுறதுக்கு முக்கியமாக நமக்கு டீ தூள் நல்லா இருக்கணும். இது வந்து நம்ம வீட்டில் நம்ம ஊர்கள்லேயே கிடைக்கக்கூடிய டீ தூள். அதே மாதிரி இந்த டீ தூள் பார்த்திங்கன்னா நாங்கள் மூணாறு போயிருந்தோம். அந்த டைமில் நாங்கள் வாங்கிட்டு வந்த டீ தூள் எப்பவும் போடுற டீ தூள் மாதிரி இந்த டீ தூளில் நம்ம டீ போட முடியாது. அப்படி போட்டோம் அப்படின்னா டிகாசன் இறங்கவே இறங்காது, டீ வெள்ளையாக இருக்கும். இந்த ரெண்டு டீ தூளையும் பயன்படுத்தி எப்படி ரெண்டு விதமாக டீ போடுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி மசாலா டீ மாதிரி போட போகிறேன். உங்களுக்கு மசாலா டீ வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இடையிலேயே சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க நார்மல் டீக்கு. இப்போ நம்ம ரெண்டு பேர் குடிக்கிற அளவு டீக்கு முக்கால் கப் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த டீ தூள் வந்து மூணாறில் வாங்கினது. இதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் நான் போட்டுக்கிட்டேன். சின்ன ஸ்பூனில் தான் சேர்த்துக்கிட்டேன். இதுவே நார்மலாக நம்ம வீட்டில் நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடிய டீ தூளாக இருந்தால் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்தாலே நமக்கு சரியான அளவாக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி நல்லா கொதித்து டிகாசன் இறங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு டிகாசன் இறங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி டைமில் நம்ம ஒரு துண்டு இஞ்சி நான் நச்சு வச்சுருக்கேன், ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு. குளிர்காலங்களில் இது ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த மாதிரி டீ போட்டு குடித்தா. ரெண்டு ஏலக்காய் வந்து நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கிட்டேன். இதுவும் சேர்ந்து ஓரளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும். அப்போ அந்த வாசம் எல்லாம் நமக்கு டிகாசனில் இறங்கணும். இப்போ ஆல்ரெடி நான் வந்து பால் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். கொதிக்க வச்ச பால் ஊற்றினா தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். டீ நல்லா நுர ததும்ப ததும்ப வரும். அதிலிருந்து ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிட்டேன். முக்கால் கப் அளவு தண்ணி, ஒன்றரை கப்பு பால், ரெண்டு கப் அளவு நமக்கு டீ ரெடியாகி வரும். இப்போ இதையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு கலந்து விடுங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஹையில் வைங்க. ஹையில் வைக்கும்போது அது நல்லா பொங்கி வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சிம்மில் வைக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஒருவேளை நீங்கள் இந்த இடத்துல நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்க, சுகர் சேர்க்க மாட்டீங்க அப்படின்னா சுகர் சேர்க்கும்போது இந்த டைம்லேயே சேர்த்துக்கணும். சேர்த்து விட்டுட்டு நீங்கள் ஒரு கரண்டியை வச்சு கலந்து விட்டுறலாம். டீ வந்து திரண்டு போகாது. இதுவே நீங்கள் நாட்டு சர்க்கரை தான் சேர்த்து குடிப்பீங்க அப்படின்னா டீ வந்து நல்லா ரெடியாகினதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணும். இல்லைனா டீ வந்து திரண்டு போயிடும், அதோட டேஸ்ட்டு நமக்கு சுத்தமாக நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு, டீயும் நல்லா கலர் வந்துருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஹையில் வச்சு ஒரு பொங்கு பொங்குனதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ டீயை வந்து நான் இன்னொரு பாத்திரத்துக்கு வடிகட்டிக்கிறேன். டீ எப்போவுமே டீயை வடிகட்டிட்டு அப்படியே ஊற்றி கொடுத்துறாதீங்க. இந்த மாதிரி சில ஸ்டெப்புகளை பண்ணினீங்கன்னா தான் அந்த டீ வந்து பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ரெண்டு கிண்ணத்தில் மாற்றிட்டு அதை நல்லா நுர வர வர ரெண்டே ரெண்டு தடவை மட்டும் ஆற்றி விடுங்க. ரொம்ப நேரம் ஆற்றுனீங்கன்னா ஆறி போயிடும். இப்போது இந்த மாதிரி நீங்கள் கிளாஸில் ஊற்றி கொடுத்தீங்கன்னா டீ வேணாங்கிறவங்க கூட வேணும் வேணும்னு குடிப்பாங்க. டீ பிரியர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. என்ன தான் டீ போட்டு கொடுத்தாலும் இது என்ன டீ டேஸ்ட்டே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு முறை மட்டும் இந்த பக்குவத்தில் நீங்கள் டீயை போட்டு கொடுங்க.
உங்களை பாராட்டுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் உண்மையாகவே நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து நான் நல்லா எனக்கு நொர வர வர ததும்ப இருக்கணும், அதனால் ரெண்டு ஆற்று ஆற்றிட்டு அப்படியே நான் குடிக்க போகிறேன். இதே பக்குவத்தில் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் டூர் போயிருந்தீங்க அப்படின்னா அங்கே வாங்கிட்டு வந்த டீ தூளை இந்த பக்குவத்தில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்க.